வடக்கு மாகாணத்தினுடைய பழைய பிரதேசத்துல காணி விற்பனைக்காக இருக்குது இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த எழுபது ஏக்கர் காணி தான் விற்பனைக்காக இருக்குது இந்த காணி எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படி என்று பார்த்தோம் அப்படி என்று சொன்னா பழைய பகுதியில் கொழும்புகண்டி ஏனையின் பிரதான வீதியிலிருந்து புலப்பளை ரோட் புலப்பளை ரோட்டில் நீங்கள் போய் கிளாலி வீதி பக்கமாக திரும்பி திரும்பினீங்கள் அப்படின்னு சொன்னால் வீதி ஓரமாக அதாவது ரோட் பேஸிங் லேண்டாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த எழுபது ஏக்கர் காணியும் இருக்குது இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி முழுவதுமே பயன்தர மரங்கள் அதாவது தென்னை மரம் மாமரம் தேக்கு மரம் பனை மரம் அப்படின்னு சொல்லி பயன்தறு மரங்களால் சூழப்பட்டிருக்குது மொத்தமாக ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்து மிகப்பெரிய வளர்ந்த பயன்தரும் மரங்களோட இப்போ நீங்கள் பார்த்துக்கொண்டிருக்கிற இந்த எழுபது ஏக்கர் காணியும் விற்பனைக்காக இருக்குது இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த எழுபது ஏக்கர் காணியையும் நீங்கள் பிரித்து வாய்கொள்ள முடியாது அதாவது உரிமையாளருடைய விருப்பம் என்னென்று சொன்னால் இந்த எழுபது ஏக்கரையும் ஒரே ஆளுக்கு விற்கிறது தான் அவருடைய விருப்பம் நீங்கள் வேண்ட அப்படின்னு சொன்னால் ஒரே ஆள் தான் இந்த எழுபது ஏக்கர் காணியையும் நீங்கள் வாய்கொள்ள முடியும் இந்த காணியை வாங்கி போட்டு நீங்கள் பிரிக்கிறது அப்படி என்று அல்லது நான்கு ஐந்து பேராக சேர்ந்து நீங்கள் இந்த காணியை வேண்டி போட்டு பிரிக்கிறது அப்படி என்று சொன்னாலும் பிரித்து கொள்ள முடியும் ஆனா விற்கும் பொழுது உரிமையாளர் யாராவது ஒரே ஆளுக்கு தான் விற்பர் ஒரே ஆள் தான் வாங்கிக் கொள்ள முடியும் வடமாகாணத்த பழைய பகுதியிலே அமைஞ்சிருக்கிற இந்த எழுபது ஏக்கர் காணியினுடைய சரியான அமைவிடத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படி என்று சொன்னா இப்ப நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த டிஸ்கிரிப்ஷன் என்றதை கிளிக் பண்ணீங்க அப்படி என்று சொன்னா அதுக்குள்ள இந்த காணியுடைய கூகுள் லொக்கேஷன் இணைக்கப்பட்டிருக்குது அதாவது இந்த காணியை நீங்கள் போய் பார்க்க போறீங்க வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய சரியான அமைவிடத்தை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கள் அப்படின்னு சொன்னால் கூகுள் மேப்பினுடைய சரியான இந்த காணியினுடைய அமைவிடத்தை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த அமைப்பிடத்தை பயன்படுத்தி நீங்கள் நேரடியாக காணியை சென்று பார்வையிடக்கூடிய மாதிரி இருக்கும் யாராவது தேவை அப்படின்னு சொன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற இந்த டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த காணியின் அமைப்பிடத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் அடுத்ததாக இந்த எழுபது ஏக்கர் காணிக்குள்ள இருக்கிற பயன்தறு மரங்களை அதாவது இந்த காணிக்கு இருக்கிற முழுவதுமான மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்ன அந்த எத்தனை எத்தனை மரங்கள் இருக்குன்ற விபத்தை அந்த உரிமையாளர் தந்திருக்கிறார் அது இப்போ நீங்க வீடியோவை பார்த்து கொண்டிருக்கே இந்த டிஸ்பிளேல விழுந்து கொண்டிருக்குது மொத்தமாக ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்து மரங்கள் பயன்தறு மரங்கள் இந்த காணிக்கு இருக்குது நன்றாக வளர்ந்த காய்த்து கொண்டிருக்கிற நிலையில இருக்கிற தென்னை மரங்கள் முன்னூற்றி எண்பது தென்னை மரங்கள் இருக்குது அதே நேரம் நான்கு வருடங்களான தென்னை மரங்கள் ஆயிரத்தி நானூறு இருக்குது அதே நேரம் மூன்று வருடங்களான தென்னை மரங்கள் ஆயிரத்தி ஐம்பது தென்னை மரங்கண்டுகள் இருக்குது அதே போல இரண்டு வருட காலத்துக்கு தென்னை மரங்கள் எழுநூறு தென்னை மரங்கள் இருக்குது நடப்பட்டு ஒரு வருடமான தென்னை மரங்கள் எழுநூற்றி தொண்ணூறு தென்னை மரங்கள் இருக்குது தென்னை மரத்திற்கு மேலதிகமாக வேறு சில மரங்களும் இருக்குது பனை மரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருநூற்றி ஐம்பத்தி எட்டு பனை மரங்கள் இருக்குது அதே நேரம் கன்றுகள் நூற்றி ஒரு கன்றுகள் இருக்குது அதே நேரம் ஐம்பத்தைந்து தேக்க மரங்களும் இந்த காணிக்கு நிக்குது மொத்தமாக ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்து பயந்தறு மரங்களோட இந்த எழுபது ஏக்கர் காணியும் இருக்குது அடுத்ததாக இந்த காணிக்குள்ள மிகப்பெரிய கிணறு ஒன்று இருக்குது பயன்படுத்தக்கூடிய உண்டு மிகப்பெரிய கிணறு இந்த காணிக்கு இருக்குது இந்த எழுபது ஏக்கர் காணியை பாங்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஏக்கர் காணிக்கு உரிமையாளர் சொல்ற விலையை பார்த்துட்டு உரிமையாள்ட தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம் பேச தீர்மானிக்க கூடிய விலை அப்படின்னு சொல்லி ஒரே ஏக்கருக்கு எழுபத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க இந்த உரிமையாளர் இந்த காணிக்கு யாராவது பாங்க விரும்பினீங்கன்னு சொன்னால் மொத்தமாக எழுபது ஏக்கர் இருக்குது ஒரு ஏக்கருக்குரிய விலை எழுபத்தஞ்சு லட்சம் பேசி தீர்மானிக்க கூடிய விலை அடுத்ததாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த உரிமையாளர்கிட்ட வாட்ஸ்அப் நம்பரோடாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வடமாகாணத்தின் பழைய பிரதேசத்தில் விற்பனைக்காக இருக்கிற இந்த எழுபது ஏக்கர் நிலத்தை நீங்கள் விலைபேசி வாங்கிக்கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த உரிமையாளர்கிட்ட வாட்ஸ்அப் இலக்கத்தை பயன்படுத்தி இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க அதே நேரம் பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க தேவை என்று சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இதே போல் விற்பனைக்காக இருக்கிற உங்கண்ட காணிகள் வீடுகள் கடைகளை நீங்கள் விற்பனை செய்ய விரும்புகிறீங்களா அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பரு கூடாக தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப் இருக்குது நீ உங்களுடைய வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தணுமெண்ட் இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட என்னுடைய யூடியூப் சேனல் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துவிட்டேன் நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் வாங்குறீங்க பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதியல் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள் அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கெல்லாம் கவனமாக இருங்க இது அறைவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலேயும் சொல்கிறது இந்த வீடியோலேயும் சொல்லி கிடக்குது இந்த வீடியோ பதிவை இத்தொணைவு செய்கிறேன் மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்